இந்த ஊற்றி வச்சுருக்கோம். இது மாதிரி பரட்டி போட்டு எடுத்துக்கலாம். உங்களுக்கும் வேலை ரொம்ப ஈஸியாக முடியும், சாப்பிட்றதுக்கும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பிள்ளைங்களும் விரும்பி சாப்பிட்ருவாங்க. பச்சை கலர் தோசை அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்ருவாங்க. இந்த மழை நேரத்தில் இது மாதிரியெல்லாம் செஞ்சு பிள்ளைங்களுக்கு கொடுக்கலாம்.
வாங்க, எல்லாம் நல்லா இருக்கீங்களா? எங்கள் வீட்டில் பூசணிக்காய் ப காய்ச்சிருக்கு பாருங்கள். இதை பாருங்கள், பறிக்க போகிறோம். சின்ன பிஞ்சாக இருக்குது, அதை பறி.
பூசணி செடி நம்ம வீட்டில் நிறையாவே காய் காய்ச்சிட்டுங்க. எந்த மாதிரி பிஞ்சில் நம்ம வந்து சமைச்சோம்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். சாம்பாராக இருந்தாலும் சரி, கூட்டாக இருந்தாலும் சரி, மோர் குழம்பு எல்லாத்துக்குமே இது மாதிரி பிஞ்சு காய் ரொம்பவே அருமையாக இருக்கும். அது நம்ம வீட்டில் இருக்கிறதுனால பிஞ்சாக பறித்து நம்மளால் சமைக்க முடியுது.
அருமையாக இருக்கும் அது சமைச்சா.
ஆமாம், கடையில் வந்து நம்மளுக்கு பெரிய காய் தான் கிடைக்கும். வீட்டில் இது மாதிரி இருந்ததுன்னா சின்ன காயாக பறித்து சமைக்கலாம்.
நம்ம கொல்லையில் இருந்தால் தான் பறிக்கலாம்.
ஆமாம்,
சரி கொண்டாம்மா, நான் அரிஞ்சு தரேன்.
அந்த ரோட்டில் இருக்கிற கொய்யா மரத்துக்கிட்ட ஊனி வச்ச செடி இங்கே கொ கொல்லைக்குள்ளே இருக்கிற கொய்யா மரத்தில் வந்து படர்ந்து காய்ச்சிருக்கு. இந்த மழை நேரத்துலையும் காய்ச்சிக்கிட்டு இருக்கு. இந்த ஒரு காய் இருக்குது பார்த்தீங்களா? இந்த காய் நல்லா பெருசாக போயிடுச்சு. எவ்வளோ பெரிய காயாக போயிட்டு பாருங்க. இது நல்லா பெரிய காயாக போயிடுச்சு. பறிக்காமல் விட்டுட்டோம், பெருசாக போயிட்டு இது.
அது ஸ்ட்ராங்காக பிள்ளையார் இது மேலே குந்தி இருக்கு.
ஆ,
ஒரு குண்டான் எடுத்துட்டாமா, இதை அரிஞ்சு வச்சிட்றேன். ஒரு கூட்டு வச்சிரு சூப்பராக.
பூசணிக்காய் கூட்டும் பட்டாணி உருளைக்கிழங்கு மசாலாவும் ஏற்கனவே ஒரு நாள் போட்டிருந்தோமா, அதுவும் இன்னைக்கு வீடியோ போட்டுருவோம் வாங்க.
பருவ இப்போ பட்டையை சீவி விட்டு போல் அப்படியே அரிஞ்சிக்க வேண்டியதுதான் நைஸாக.
அப்புறம் சில பேர் வந்து உங்களுக்கு கொல்லையெல்லாம் இருக்குக்கா, செடியெல்லாம் போடுங்க அப்படின்னு சொல்கிறீங்க. அந்த அளவுக்கெல்லாம் நம்மளுக்கு இடம் இல்லைங்க. சின்ன சந்து தான். அந்த தான் காம்பவுண்ட் இருக்குது பார்த்தீங்களா?
ஆமாம்,
சின்ன சந்து தான். இதுக்குள்ளே வந்து ஒரே நிழலாக இருக்குது. இதுக்குள்ளெல்லாம் செடி வச்சாலும் வராது. அங்கங்கே ஒன்று ஒன்று ஏதோ கீரை தண்டு கொல்லையில் கிடக்கும், ஒன்று ஒன்று செடி இருக்கும். இது மாதிரி பூசணி பிஞ்சு இது மாதிரி தான் போட முடியும். ரொம்பலாம் க செடி வைக்கிற அளவுக்கு இடம் இல்லை.
ஏதோ அந்த இடத்துலயாவது நாங்கள் ஏதோ போட்டுக்குவோம், ஏதாவது கிடைக்கிறத புடுங்கி வச்சுக்கிடுவோம்.
ஆமாம்,
இப்போ பெஞ்சு வேறு வாங்கியாந்து இருந்தால் அதில் ஊனணும். அந்த
கொல்லையில் கொஞ்சோண்டு மஞ்சள் ஊனி வச்சுருக்கோம் அந்த கொஞ்சோண்டு இடத்துல.
ஆமாம், நல்லாவே வந்துருக்கு. கிழங்கு நிறையா இருக்கும்னு நினைக்கிறேன். நல்லா பெருசு பெருசாக இருக்குல்ல.
ம், வாங்க அப்படியே நம்ம கொல்லையை வேணால் பார்த்துட்டு போவோம். அம்மா அரிஞ்சு வைக்கட்டும்.
ஆ ஆ போய் பார்த்துட்டு வாங்க.
பாருங்கள், இங்கே ஒரு மல்லிகை செடி. இதுவும் மல்லிகை செடி தான். கொய்யா மரத்தில் ஏறி இருக்குது. அது மேலே தான் பூசணி செடி கிடக்கு. கொய்யா மரம், இந்த கொய்யா மரம் நிறையாவே காய் காய்க்கும். எப்போவும் நீங்கள் வீடியோஸில் பார்த்துருப்பீங்க கொய்யாக்காய் காய்ச்ச சீசன்ல எல்லாம். அது வெளியில், அது காம்பவுண்டுக்கு வெளியில் ஒரு கொய்யா மரம் இருக்குது. இந்த பக்கம் சந்தில் பாருங்கள், சந்து பாருங்கள், சின்ன இடம்தான் அது. பாருங்கள், சின்ன இடம் தான். இந்த செவுத்துக்கும் இந்த காம்பவுண்டுக்கும் எவ்வளோ இடம் இருக்குது பாருங்கள். சின்ன இடம், ஒரு நடப்பாதை அளவுக்கு தான். நடப்பாதைக்கு இந்தண்ட ஒரு நடப்பாதை, அவ்வளோதான். இது ஏன் அரிக்காமல் போட்டிருக்கோம் அப்படின்னு நினைப்பீங்க. இது நம்ம அப்பப்போ பறித்து தோசையில் கூட அரைச்சி போ சாப்பிடுவோம். இந்த மொ இது மொசு மொசுக்க பார்த்தீங்களா? மொசு மொசுக்க எவ்வளோ தலை தலைன்னு இந்த மழையில் தலை தலைன்னு கிடக்கு. பிடுங்க வேணாம், நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்பப்போ கூட கொஞ்சோண்டு இலை ஒரு கைப்பிடி அளவு பறித்து நம்ம அரைச்சிட்டு மிக்சியில் அரைச்சிட்டு தோசை மாவில் கடந்து கூட டக்குன்னு ஊற்றிக்குவோம். அடை தட்டி தின்னாலும் சூப்பராக இருக்கும்.
சின்ன பிள்ளைங்கள் வரைக்கும் கொடுக்கலாங்க. சளியெல்லாம் நல்லா அறுத்துக்கிட்டு வரும். பாருங்க, சொனையாக இருக்குல்ல. நம்ம அப்படியே ப மிக்சியில் அரைச்சிட்டு டக்குன்னு தோசை மாவில் கலந்து உடனே ஊற்றலாம். புளிக்கெல்லாம் வைக்க வேண்டியதில்லை. ஊற்றி சாப்பிட்டோம்னா நல்லா வாசமாக நல்லாயிருக்கும், கசப்பெல்லாம் இருக்காது, ரொம்பவே நல்லாயிருக்கும். இருமல் சளிக்கெல்லாம் ரொம்ப நல்லது. மொசு மொசுக்க இலையை பறித்து அப்படியே மிக்சியில் அடித்து நீங்கள் தண்ணியை ஊற்றி கொடுத்தீங்கன்னா பிள்ளைங்க வந்து குடிக்காது, கசக்கும் அப்படின்னு சொல்லிட்டு குடிக்காது. ஆனால் அந்த மாதிரி பாருங்கள், தோசை மாவில் கலந்துருக்கேன். நீங்கள் அடையாவும் தட்டி சாப்பிட்லாம். நம்ம ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கோம். தோசை மாவில் கொஞ்சோண்டு இலையை பறித்து அலசிட்டு மிக்சியில் அரைச்சி ஊற்றிருக்கேன், அவ்வளவுதான். பாருங்கள் எப்படி இருக்குது பச்சை பச்சைன்னு. தோசையை பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? சாப்பிட்றதுக்கும் நல்லா வாசமாக அருமையாக இருக்குங்க. மொசு மொசுக்க தோசை சூப்பராக இருக்கும். இந்த ஊற்றி வச்சுருக்கேன் பாருங்கள். இது மாதிரி பரட்டி போட்டு எடுத்துக்கலாம். உங்களுக்கும் வேலை ரொம்ப ஈஸியாக முடியும், சாப்பிட்றதுக்கும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பிள்ளைங்களும் விரும்பி சாப்பிட்ருவாங்க. பச்சை கலர் தோசை அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்ருவாங்க. இந்த மழை நேரத்தில் இது மாதிரியெல்லாம் செஞ்சு பிள்ளைங்களுக்கு கொடுக்கலாம். சளி பிடிக்காது. சளி பிடிச்சிருந்தாலும் நல்லா அறுத்துக்கிட்டு வரும் இந்த மொசு மொசுக்க இலை. ஆனால் ஈஸியாக கிடைக்கிது, எங்கே பார்த்தாலுமே கிடைக்கும் இந்த மொசு மொசுக்க இலை. அதனால் நீங்கள் வந்து பயன்படுத்திக்கலாம். ரெண்டு நாளைக்கு மூணு நாளைக்கு ஒருத்தர் அது மாதிரி தோசை ஊற்றி தோசையில் கலந்து கொடுத்துடலாம். அதனால் நாங்கள் இங்கே பறிச்சுக்கிறதுக்காக வச்சுட்டோம். இந்த சந்தில் இந்த செடி கிடக்கு, அதுவாக முளைச்சது தான் அது. இது இந்த மிளகாலாம் காய வைக்கிறோமா மாடியில், அந்த விதையெல்லாம் கூட்டி தள்ளுறோம்ல, அதில் முளைச்சிருக்கு பாருங்க இந்த மிளகா செடி, காய் காய்ச்சிருக்கு மிளகா. பறிச்சுட்டாங்க அம்மா, கொஞ்சம் காய் பறிச்சுட்டாங்க. இந்த பிஞ்சு பிஞ்சாக விட்டுருக்கு பாருங்க, ஒரு பத்து பிஞ்சு விட்டுருக்கு. கொஞ்சம் கா ஒரு பத்து காய் பறிச்சிருப்பாங்க. புளி மிளகா போட்டாங்களா, அதுக்கு பறிச்சுட்டாங்க. அதுதான். அப்புறம் அந்த இது ஒரு கருவேப்பிலை செடி நம்ம வீட்டுக்கு யூஸ் பண்ணிக்கிறதுக்கு. அப்புறம் நம்ம இட்லி பொடிக்கெல்லாமே இதுலேருந்தே ஒடிச்சுக்குவோம். ஒடிச்சு ஒடிச்சிட்டு மொட்டை மொட்டையாக இருக்குது பாருங்க. இட்லி பொடி சாம்பார் பொடிக்கெல்லாம் ஒடிச்சுக்குவோம். கருவேப்பிலை நல்லா வாசமாக இருக்கும். சின்ன சின்ன இலையாக தான் இருக்கும். இங்கே பாருங்கள், சின்ன சின்ன இலையாக தான் இருக்கும், நல்ல வாசமாக இருக்கும் இந்த கருவேப்பிலை. அவ்வளோதான் இருக்குது நம்ம வீட்டில். இது வந்து ஒரு பூச்செடிங்க, சிகப்பாக நல்லா சின்ன சின்னதாக பூக்கும். இந்த மழையில் சாஞ்சு கிடக்கு. ஐயோ வழுக்குது, இந்த இடத்துல வழுக்குது, தண்ணி கிடக்கு. அப்படியே இங்கே வந்தோம்னா முறுக்கு தான் போட்டுக்கிட்டு இருக்காங்க. சீப்பு முறுக்கு எப்பவும் போல் இது ரெகுலராக செய்கிற வேலை தான் அது. மஞ்சள் இருக்குன்னு சொன்னேன்ல, இந்த இருக்குது பாருங்கள் மஞ்சள், நல்லா பெரிய செடியாக இருக்குது. இந்த கொல்லை பக்கமும் ஒரு சின்ன சந்து தான், ஒரு நடபாத அளவுக்கு தான். மஞ்சளை பார்த்தீங்களா, இது பொங்கலுக்கு பறிச்சுக்கலாம், நிறையாவே மஞ்சள் இருக்கும். ஒரு பத்து பதினஞ்சு செடி இருக்குங்கன்னு, நல்லா பெருசு பெருசாக. இந்த மஞ்சள் பொங்கலுக்கு வாங்குறோம்ல, அந்த அதை எடுத்து வச்சுருந்து அம்மா ஊனி வைப்பாங்க. வருஷத்துக்குமே எப்பயுமே அந்த மீதி இருக்கிற மஞ்சளை ஊனி வைப்பாங்க, அது முளைச்சி வந்துடும். இந்த இடத்த தரையெல்லாம் உடச்சி சிமெண்ட்டு போட்டோம்ல, அதில் உள்ள கல்லெல்லாம் உடச்சி தான் இங்கே கிடக்கு.
ஏதான் கீரை தண்டு ஒன்று ஒன்று இருக்கும், பருங்கி பறிச்சுக்குவோம் குழம்புக்கு. கீரை தண்டை பாருங்கள், நல்லா சேப்பு தண்டு. அன்றைக்கி ஒடிச்சு குழம்பு வச்சோமா சாம்பாருக்கு, மீதி இருக்குது பாருங்கள். இது ஒரு நாளைக்கு ஒடிச்சு குழம்பு வச்சுக்கலாம். அப்புறம் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சின்ன ஒன்று சந்து தான். இதில் வந்து பசலிக்கீரை தான் ஒன்று ஒன்று முளைச்சி கிடக்கு. இதுக்குள்ளே போக முடியாது, சின்ன சந்து. இந்த பக்கம் கொட்டாய் இருக்கா, ஆட்டு ஆடு கட்டுற கொட்டாய் இருக்கா, அதுக்கு பக்கத்தில் சின்ன குட்டி சந்து. அவ்வளோதாங்க இடம். இந்த இடத்துல தான் ஏதாவது போடுங்கக்கா செடி அப்படின்னு சொல்லிகிட்டே இருக்கீங்க. ஊனி பார்ப்போம் நல்லா வருதா அப்படின்னு சொல்லிட்டு. இது பார்த்திங்கன்னா அந்த கம்பு கம்பு இந்த கேவர் எல்லாம் நம்ம அரைக்கிறோம்ல, அதுலேருந்து சிந்துறது தான். கம்பு செடி தான் முளைச்சிருக்கு, பில்லு மாதிரி முளைச்சிருக்கு பாருங்கள். மழை நேரத்தில் அது சாஞ்சிட்டு ஒரே ஒரு செடி வந்து அது சாஞ்சு கிடக்கு.
கொல்லையில் போய் பார்த்துட்டு இருந்தீங்களே, எப்படி இருந்தது? சின்ன இடமா இருந்தாலும் எப்படி வச்சுருக்க மாட்டீங்களே? அந்த மஞ்சள் பொங்கலுக்காக ஊன்னேன், அது எப்படி இருக்குது பாருங்கள் மஞ்சள் செடி. அப்புறம் சின்ன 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 கீரை குச்சியாக இருக்கும், அதெல்லாம் சூப்பராக இருக்குங்க. எங்கள் கொல்லையில் இருக்கிற மண், மண்ணோட வ இதோட ருசி அது. மண் வாவு தான் காய்கறி ருசி. பார்த்துட்டு வரங்காட்டி நான் பூசணிக்காய் எப்படி அரிஞ்சு வச்சுருக்கேன் பாருங்க பாருங்கள். இது மாதிரி அரியணுங்க, அப்போ தாங்க சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்கும்.
இந்த பாதி காய் வச்சுட்டோம். அப்புறம் சில பேர் கேட்பீங்க, முழு காயுமாக்கா சமைச்சிங்க அப்படின்னு.
ஆமாம், முழு காயும் சமைக்க மாட்டோம், பாதியை வச்சுட்டோம்.
பாதி தான்.
பாதியை வச்சுட்டா நாளைக்கு சமைச்சிக்கலாம்.
இப்போ இந்த பூசணிக்காய்க்கு இவ்வளவு பைத்தம்பருப்பு எடுத்திருக்கேன். இது நம்ம வீட்டில் ரெடி பண்ணுறோம்ல முளை கட்டின பைத்தம்பருப்பு, அந்த பருப்பு தான் அது. ஒன்று ஒன்று தோலாக தான் இருக்கும், அது உடம்புக்கு நல்லது தான். அந்த பருப்பு தான் எடுத்திருக்கேன். இப்போ இது ஒரு வாட்டி அலசிக்குவோம். ஒரு நூறு கிராம் இருக்கும் அந்த அளவுக்கு எடுத்திருக்கேன் நான் பருப்பு. இப்போ இதை அலசிட்டு எடுத்துக்குவோம். ப பருப்பு அலசி வச்சுருக்கோமா, கொஞ்சம் வெங்காயம், ரெண்டு தக்காளி பழம். பாருங்கள், சின்ன பழமாக இருந்தது அதனால் ரெண்டு இது போட்டிருக்கேன். பெருசாக இருந்தாலே ஒன்று போதும். இந்த காய் அரிஞ்சு வச்சுருக்கோமா, அதை அலசி வச்சுருக்கோம், அதையும் போட்டுக்கலாம். பூசணிக்காய் கூட்டு எல்லாருமே செய்வீங்க. ஒரு சிலர் நம்ம வீட்டில் எப்படி சமைக்கிறோம் அப்படின்னு சொல்லி கமெண்ட்ஸில் கேட்டிருந்தீங்க. சரி இன்றைக்கி சமைக்கிறோமா, சரி உங்களுக்கு சொல்லிடலாம் அப்படின்னு தான். கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம், கொஞ்சம் போதும், அவ்வளோதான். இப்போ மூடி போட்டு ஒரு ரெண்டு விசில் வரட்டும், ஆஃப் பண்ணிடுவோம். பூசணிக்காய் கூட்டு தான் போட்டு சாப்பிட போகிறோம். அதுக்கு தொட்டுக்க வந்து பட்டாணி உருளைக்கிழங்கு மசாலா தான் செய்ய போகிறேன். ஏற்கனவே செஞ்சேன், அதுவும் ஒரு நாள் போடுங்க அப்படின்னு கேட்டிருந்தீங்களா, அன்றைக்கி ரெண்டுமே சேர்த்து செஞ்சிடலான்னு. பாருங்கள், பச்சை பட்டாணி ஒரு பாக்கெட் எடுத்திருக்கேன். இப்போ அதை கழுவிக்கலாம். இங்கே பாருங்கள் எவ்வளோ இருக்குன்னு பாருங்களேன். இது சாயமோ என்னமோ தெரியல, பச்சை பச்சேன்னு இருக்குது பாருங்கள். அதனால் நல்லா கழுவிட்டு ரெண்டு மூணு வாட்டி நல்லா அலசி எடுத்துக்குவோம். அலசிட்டு இந்த உருளைக்கிழங்கோடையே போட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். குக்கரில் கூட போடலாம், ரொம்ப குழஞ்சிரும். அதனால நான் எண்ணெய் சட்டியில் வைக்கிறேன். நீங்கள் குக்கரில் போட்டிங்கன்னா ஒரு விசில் வச்சு எடுத்துக்கலாம். இந்த பூசணிக்காய் கூட்டுக்கு கொஞ்சோண்டு தேங்காய் திருவி வச்சுருக்கேன். ஒரு அரை மூடி தேங்காயும் ஒரு சின்ன ஸ்பூனு பெருஞ்சீரகமும், இதை ரெண்டையும் இப்போ மிக்சியில் அரைச்சி எடுத்துக்குவோம். ரெண்டு விசில் வச்சு வேக வச்சு எடுத்துட்டோம் நம்ம. பாருங்கள், பூசணிக்காய் நல்லா வெந்து நல்லா குழஞ்சிருக்கு. பிஞ்சு காய் தானே. இந்த நேரத்தில் உங்களுக்கு தண்ணி வேணும்னா நீங்கள் ஊற்றிக்கலாம். எந்த அளவுக்கு உங்களுக்கு தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு ஊற்றிக்கலாம். நம்மளுக்கு இதுவே போதும், கூட்டு தானே, இதுவே போதும். இப்போ அடுப்பை ஆன் பண்ணியாச்சு.
தேவையான அளவு உப்பு. நம்ம சாதத்தில் தானே போட்டு சாப்பிட போகிறோம், அதனால் அந்த அளவுக்கு போட்டுக்கலாம். கொஞ்சம் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள் போதும். ஒரு ஸ்பூன் காரமே போதும். இந்த ப பூசணிக்காய் ரொம்ப காரம்லாம் தாங்காது, ஒரு ஸ்பூன் போதும். ரெண்டு ஸ்பூன் மல்லித்தூள் போதுங்க. சின்ன ஸ்பூன் தான் பாருங்கள், சின்ன ஸ்பூனால் ரெண்டு ஸ்பூன் மல்லித்தூள். இப்போ இது நல்லா ஒரு கொதி வரட்டும். நம்ம தேங்காய் அரைச்சி வச்சுருக்கோமா, அதை ஊற்றி தாளித்து விட்டுறலாம். அவ்வளோதான். அந்த பூசணிக்காய்க்கு ஒரு தாளிப்பும் கொடுத்தாச்சு. கடுகு உளுந்து கருவேப்பிலை போட்டு தாளித்து கொட்டியாச்சு. கொஞ்சோண்டு தேங்காய் பெருஞ்சீரகம் அரைச்சி வச்சுருக்கோம்ல, அதையும் போட்டுருவோம். அவ்வளோதான். இப்போ இது ஒரு கொதி வந்தோடனே ஆஃப் பண்ணிக்கலாம். அருமையான ஹெல்த்தியான பூசணிக்காய் கூட்டு ரெடி. நான் வந்து மிளகாய்த்தூள் கொஞ்சம் மல்லித்தூள்லாம் எதுக்கு போட்டிருக்கேன்னா, நம்ம சாதத்தில் போட்டு சாப்பிட போகிறோம். அதனால் நீங்கள் கூ சும்மா கூட்டு தொட்டுக்கிறதுக்கு மட்டும் வச்சுக்கிறதுனா நீங்கள் பச்சை மிளகாய் போட்டுட்டு தேங்காய் கொஞ்சம் பெருஞ்சீரகம் அரைச்சி போட்டு அப்படியே கூட ஆஃப் பண்ணிக்கலாம். அப்புறம் இந்த மல்லித்தூள் போட்டோம்ல, அதில் எல்லாமே போட்டு தான் அரைச்சிருக்கோம். மிளகு, ஜீரகம், சோம்பு, மஞ்சள் எல்லாமே போட்டு தான் அரைச்சிருக்கோம். அதனால் வேறு எதுவும் சேர்க்க வேண்டியதில்லை. பூசணிக்காய் கூட்டு ரெடி. இப்போ உருளைக்கிழங்கு உருளைக்கிழங்கு கிரேவி செஞ்சிடலாம். அதுக்கு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிருக்கேன். கடுகு உளுந்து, கொஞ்சம் வெங்காயம் போதும், கொஞ்சமாக போட்டாலே போதும். ஒரு தக்காளி பழம், ஒரு பாதி குடமிளகாய் அரிஞ்சு வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம். குடமிளகாய் இருந்தால் போட்டுக்கலாம், இல்லைன்னா விட்டுறலாங்க. நான் காலையில் கிரேவிக்கு அரிஞ்சேன், அதில் கொஞ்சோண்டு மிச்சம் இருந்துச்சு. சரி அதையும் போட்டு செஞ்சோம்னா நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு நான் போட்டுக்கிட்டேன். இல்லைன்னா பரவாயில்ல, சும்மா பட்டாணி உருளைக்கிழங்கே போதும். இப்போ தக்காளி வெங்காயம்லாம் நல்லா வதங்கிருச்சு. ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டு உருளைக்கிழங்கு வேக வச்சோமா அதெல்லாம் தோல் உரிச்சிட்டு எடுத்து வச்சுருக்கேன். இந்த பட்டாணியும் சேர்த்து போட்டு விட்டுடலாம். தூள் உப்பு தேவையான அளவுக்கு தூள் உப்பு, மிளகாய் தூள் ஒரு ஒன்றரை ஸ்பூன் போட்டுக்குவோம். கொஞ்சம் காரமாக இருந்தால் நல்லாயிருக்கும். பூசணிக்காய் கூட்டு கொஞ்சம் காரம் இல்லாமல் இருக்கும்ல, அதுக்காக. சின்ன ஸ்பூன் தான் மல்லித்தூள், ஒரு ஸ்பூன் போதும்.
அப்புறம் இதெல்லாம் திருவையில் அரைக்கிறது தாங்க. திருவையில் அரைக்கிறதுனா என்ன அப்படின்னு சில பேர் கேட்டிருக்கீங்க. ஏற்கனவே நம்ம வீடியோ போட்டிருக்கோம். இது வரைக்கும் பார்க்கலனா ஸ்க்ரீன் எண்டில் மிளகாய்த்தூள் மல்லித்தூள் வீடியோன்னு ஒன்று போட்டிருக்கோம் ஏற்கனவே. அதில் தெளிவாகவே சொல்லியிருக்கோம். நீங்கள் அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திருவ மிஷின் எல்லாம் கரெக்டாகவே தெரியும், பார்த்துக்கோங்க.
தண்ணி ஊற்றிக்கிறேன். இந்த மிளகாய்த்தூள் மல்லித்தூள் கொஞ்சம் கொதிக்கணும்ல, அதுக்காக கொஞ்சோண்டு. அவ்வளோதாங்க. இது ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா பெரட்டி விட்டு நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். இதில் நீங்கள் தேங்காய் கூட அரைச்சி போட்டுக்கலாம், நான் போடலைங்க, சும்மாவே தான் வச்சுக்க போகிறேன். அவ்வளோதாங்க, உருளைக்கிழங்கு பட்டாணி மசாலா ரெடி ஆகிட்டு. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. இது சாம்பார், ரசம் எல்லா சாதத்துக்குமே ரொம்பவே நல்லாயிருக்கும் வச்சு சாப்பிட்றதுக்கு.
பச்சை பட்டாணிக்கு பதிலாக காஞ்ச பட்டாணி கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். அது வந்து ஒரு ஆறு மணி நேரம் ஏழு மணி நேரம் ஊற வைக்கணும். ஊற வச்சுட்டு இது மாதிரி சேர்த்துக்கலாம்.
சாப்பிடுங்கங்க. பூசணிக்காய் கூட்டு எப்படி இருக்குன்னு பாருங்கள். சூப்பர்,
நல்லா இருக்காமா பூசணிக்காய் கூட்டு?
ரொம்ப அருமையாக இருக்குது, அருமையாக இருக்குது. நீங்களும் வாங்க சாப்பிடுவோம். இந்த வீடியோ பிடிச்சா ஒரு லைக் பண்ணுங்க, ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய், அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.